ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வராகி அம்மா கேட்டதை தருகின்ற வராகி அம்மாவா, நம்மளை காப்பாற்ற வருகின்ற வராகி அம்மா வா, அல்லது நம்மளை சோதனைகள் தரும் வராகி அம்மாவா, சோதனையிலிருந்து காப்பாற்ற வருவர் வராகி அம்மாவா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள். ஏன்னா எதை தின்றால் பித்தம் தீரும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து பலருடைய வாழ்க்கையில் வந்து தெய்வங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் எல்லாருமே கஷ்டம்னு வரும்போது தான் நம்ம எதாலையுமே தீர்வு காண முடியாதனும் போது சரணாகதி அல்டிமேட் யார் அப்படின்னா தெய்வத்துக்கிட்ட சரணடைஞ்சிரும். இது கர்மாவாக தெரியல, கோள்கள் ரீதியாக நடக்கின்ற விஷயங்களாக தெரியலை, இல்லாட்டி நான் உணர்ந்து செய்த தவறா உணராத செய்த தவறான்னு தெரியவில்லை, அல்லது பிற தீய சக்திகளால் வருதான்னு தெரியல. எது எப்படியோ கடவுளை என்னை காப்பாற்றுன்ற சரணாகதி தத்துவம் அல்டிமேட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நம்ம கடவுள்கிட்ட நெருங்குறோம். அப்படி நெருங்கும்போது அந்த அம்மா வந்து மற்ற தெய்வத்தை காட்டிலும் இப்போ வராகி அம்மா வந்து சொல்கிறாங்கல்ல, ட்ரெண்டிங் மெசேஜ்ன்ற மாதிரி இப்போ வராகி அம்மா பலருக்கும் ட்ரெண்டிங் காடஸ் ஆகிட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கூப்பிட்றதுக்கு முன்னாடியே வராகி அம்மா வந்து நம்மளை தேடி வந்துடுறாங்க. இதில் ஒருத்தங்க கூட ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க, அம்மாவை எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், ரொம்ப வருஷமாக தெரியும், புதுசு புதுசாக இப்போ திடீர்னு கும்பிட்றவங்களுக்குன்னா வராகி அம்மா காட்சி தராங்க, ஏம்மா எனக்கு வராகி அம்மா காட்சி தரல அப்படின்னு கேட்குறாங்க. அதுலேயே பாருங்கள் அந்த ஒரு பொசசிவ்னஸ் பாருங்கள் அவங்களுக்கு. தெய்வம்ன்றது என்ன அப்படின்னா நம்ம வந்து நம்மை காப்பாற்றுபவர்கள் தான் தெய்வம். அந்த காப்பாற்று வரும்போது தெய்வங்களுக்கு முன்னாடி நல்லவங்களும் ஒன்று தான், தீயவர்களும் ஒன்று தான். அவங்கள பொறுத்த முறையில் நமக்கு படைப்பு கடவுள் அவங்க தன்கிட்ட பராசக்தி தன்கிட்ட சரணடையும் போது யாராக இருந்தாலும் காப்பாற்றுவாங்க. எத்தனையோ அரக்கர்களை கூட பார்த்துருக்கோம், எத்தனையோ அரக்க குணம் கொண்டவர்களையும் பார்த்துருக்கோம். முடிந்த வரைகள் அவர்கள் தெய்வம் அவர்களை மன்னிக்கும், அவர்களை ஏற்றுக்கொள்ளும். அதே போல் அவர்கள் செய்த தவத்திற்கும் பக்திக்கும் ஏற்ப வரத்தையும் கொடுப்பாங்க. எப்பயோது ஒரு அதர்மம் தலை தூக்கி உலகமே அழியின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் போது அந்த காலகட்டத்தில் இப்போ கலியுகத்தில் தன் பக்தி இதுக்கு மேலே அனுபவிக்க அவங்க திராணி இல்லை. இது கொடுமைன்னு கொடுமை பண்ணும்போது ஏதோ ஒரு வகையில் வந்து தெய்வம் நம்ம காப்பாற்றிடும். அவங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்ற வித்தியாசம் கிடையாது, தன்னை யார் சரணடைந்தாலும் காப்பாற்றுவாங்க. அப்படின்னும் போது கடவுள் ஏதாவது சோதிப்பாங்களா? முதல்ல கடவுளை வழிபடும் பொழுது நீங்கள் முதலில் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தெய்வம் என்னை தண்டிக்குதுமா, தெய்வம் என்னை சோதிக்குதுமா, தெய்வம் ஏன் கண்ணே இல்லையாமான்னு சொல்கிறோம்ல, முதல்ல அதை சொல்வதை நிறுத்துங்க. ஏன் என்று சொன்னால் தெய்வம் 1000 கண்ணுடையவள் தான். 1000 இல்லை ஓராயிரம் பல மில்லியன் கண்களை உடையவங்க தான் அந்த ஆதிபராசக்தி. பிரபஞ்சத்தில் அவங்க பறந்துருக்காங்க. நம்மளுடைய என்ன அதிர்வலைகள் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கள இட்டு செல்கின்றதோ அதற்கேற்ற போது தான் அவர்கிட்டேருந்து நம்மை தேடி வரும். எதையும் சுயநலம் இல்லாமல் எதிர்பார்க்கணும். தானாக அந்த அம்மா வந்து தேடி வருவாங்க. அதுக்கு மீறி வராகி அம்மா நம்மளை முடியல அப்படின்னா தெய்வம் இருக்க வேண்டிய இடத்தில் நம்ம பாதுகாக்க இருந்து கொண்டிருக்கும். நம்மை சுற்றி ஒரு தீய அதிர்வலைகள் இருந்தால் நாம் என்னதான் சாமி கும்பிட்டாலும் சரி, அதை மீறி அவர்களால் உள்ளே வர முடியாது. அந்த அதிர்வலைகளுக்கும் நமக்கும் இடைவெளி அதிகமாக இருக்கும். நம்ம சுற்றி இருக்கிற தீய அதிர்வலைகளுக்கும் நாம் வழிபட்ட தெய்வம் வந்து பிரபஞ்சத்திலேருந்து வருகின்ற அந்த தெய்வ சக்திக்கும் இடைவெளி அதிகமாக இருக்கும். அந்த தீய அதிர்வலைகளை தாண்டி நம்ம கிட்ட வர முடியாது. ஏன்னா நம்ம 24 மணி நேரம் தவக்கோலத்தில் இல்லை இல்லையா? நினச்சதை பிடிக்கிற வரைக்கும் பகீரத பிரயத்தனம் மாதிரி ஒத்த கால நம்ம தவம் இருக்கிறது இல்லை. அப்பப்போ கும்பிடுறோம், கஷ்டம், திருப்பி சராசரி மானுட வாழ்க்கையை வாழறோம். அதுதானே தர்மம், அதுதானே இயற்கை, அதுதானே மனிதர்களுடைய நிலை. அப்படின்னும் போது அந்த தீய அதிர்வலைகள் வந்து உருவாக்கப்பட்டிருந்தால், நம்மளால் உருவாக்கப்பட்டதுன்னா நம்ம பக்திக்கு அது அதிர்வலைகள் உடைஞ்சிரும். நான் வந்து பிஹெச்டி பண்ணும்போது என்னோடய ஒரு ரிசர்ச்சில் அது ஒன்று பண்ணியிருந்தேன். என்னோடய பிஹெச்டியில் இருக்க ஒவ்வொரு சாப்டர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு சாப்டரில் இருக்க கண்டென்ட் இருக்குல்ல, உள் ஆழ் கருத்துக்கு, அதை ஒவ்வொன்றை வச்சே நம்ம வந்து அடுத்தடுத்த பிஹெச்டி பல ஆய்வுகளை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னை ஆய்வு வெளியீட்ட என்னை மதிப்பீட்டாளர்கள் கொடுத்துருந்தாங்க. ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் பேராசிரியர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரம் யூனிவர்சிட்டியில் பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள். இவங்க உலகளவிலையும் இந்திய அளவிலும் ரெண்டு பேருடைய மதிப்பீட்டர்களையும் ஏறக்குறைய 98% ஒரு ஒருமைப்பாட்டோடு இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு என்னுடைய ஆய்வு வந்து அந்தளவுக்கு உண்மையுடைய கூடிய ஆய்வாக இருக்கின்ற காலகட்டத்தில் அதில் நான் எழுதிய ஆய்வு வார்த்தைகளை ஒன்றுன்னா, ஏழு பல்கலைக்கழகம். அந்த காலத்திலேயே ஏழு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி நடைபெற்றது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தீவிரவாத கொள்கை உடையவர்கள், கொலைவெறித்தனமாக அலையிறவங்க, பஞ்சமா பாதங்களை செய்யவங்களை சுற்றி ரொம்ப அதீத சிகப்புகளுடன் கூடிய ஒரு அதிர்வலைகள் இருக்கலாம். நம்ம பேசும்போதே சொல்லுவாங்கள்ல, சிகப்பு பிடிக்கும் மாரியம்மன்னா சிகப்பு சேலையை தான் கட்டிட்டு வருவாங்க. ஆனால் பெரும்பாலுமே சிகப்புனால என்ன சொல்லுவோம், it's a danger signal அப்படின்வாங்க, ஆபத்தின் அறிகுறி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த சிகப்பு அதிர்வலைகள் இருக்கின்றதாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல எந்த மதத்தை சேர்ந்த ஃபக்கீராக இருக்கட்டும், நல்ல பாதிரியாக இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய ஞானிகள் சித்தராக இருக்கட்டும், அந்த நிலை கெட்டு போகிற யாராக இருந்தாலும் சரி, அதே தெய்வத்துடைய அதிர்வலைகளை சுற்றி ஒரு காப்பர் சல்ஃபைடு மிக்ஸ்டு கலர் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அந்த நிறம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஆய்வேட்டிலையும் அதற்கான விஷயங்களை நான் வெளியிட்டு இருந்தேன். என்னோடய பிஹெச்டி ஆய்வேட்டிலையும் நான் வெளியிட்டிருந்தேன். எதற்கு என்ன சொன்னால், நம்மளை சுற்றிலும் கதிரியக்கங்கள், நம்மளுடைய வார்த்தைகள், சின்ன வயசுலேருந்தே நம்ம என்ன சொல்கிறோமோ என்ன பேசுகிறோமோ அதெல்லாம் நம்மளை சுற்றி சேர்ந்து கொண்டே வரும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான் யூஎஸில் இருக்காங்க, பாஸ்டனில் லலிதாமான்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட அவங்களுக்கு 69 வயது. அவங்களுக்கு நான் வந்து வாக்கு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட நான் ராத்திரி ஒரு 9:30 மணிக்கு ஆரம்பித்தேன். 9 மணிக்கு கிட்டத்தட்ட 11:45 வரைக்கும் வந்தது. முதல் நாள் வாக்கு கொடுக்கும்போது எனக்கு வந்தது கோமதி அம்மன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், அவங்க வந்தது நாக ரூபத்தில் தான் இந்த நேரத்தில் வந்தேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு அன்னைக்கு நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கணவர் வழி குலதெய்வம் அது அவங்களுக்கு, அவர் கணவரும் சரி இவங்களும் சரி அமெரிக்கா வாழ்க்கைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 40 வருடங்களாக அவங்க குலதெய்வத்தை முறையான வரையிலேயே கும்பிடவே இல்லைன்னு சொல்லலாம். சரியான அளவில் குலதெய்வத்துக்கு உண்டான முக்கியத்தை அவங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னை மறந்த போது நான் எப்படி உங்களை வந்து காப்பாற்ற முடியும்? என்னுடைய நினைப்பே இல்லாத போது என்னுடைய வார்த்தைகளோ என்னுடைய எண்ணங்களோ எப்படி தேடி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பேசும்போது சொன்னாங்க. இப்போ எப்போதுமே என்கிட்ட வாக்கு கேட்கும்பொழுது கண்டிப்பாக அவங்க சேர்ந்த ஒரு ஏதோ ஒரு தெய்வம் என்னை தேடி வருவது உண்டு. இது எனக்கு ஒரு வழக்கம். ஏன்னா நான் ஒரு நாளைக்கு 10 பேருக்கு வாக்கு கொடுத்து, ஒரு நாளைக்கு இத்தனை பேருக்கு வாக்கு கொடுத்து ஒரு நாளைக்கு ஒரு 20,000 சம்பாதிக்கிறது அப்படின்றதெல்லாம் எனக்கு கிடையாது. சில சமயம் 6 மாதமும் வாக்கு கொடுக்க மாட்டேன், 3 மாதம் கூட தட்சணை போட்டுட்டு காத்துட்ருப்பாங்க. அப்போது பணத்தை நோக்கி என்னுடைய பயணம் கிடையாது. தட்சணைன்றது என்னுடைய நடைமுறையில் அவங்களை கடந்து செல்கின்ற பாதையில் வர கர்மாவோடு தொடர்கின்ற அந்த கோள்களோடு தொடர்கின்ற தீய சக்தியோடு தொடருடைய அடிப்படையில் தான் அந்த தட்சணை. அதுவும் நான் போகிற கோயில்களுக்கு வழிபடும் தெய்வங்களுக்கெல்லாம் அதை வந்து தான் அதுக்கேற்ற மாதிரி செலவிடப்படும். அப்போது என்ன ஆகிவிட்டது அப்படின்னா, அவங்க பேசும்போது நல்லா தெரிஞ்சது, தெய்வங்கள் குலதெய்வமே அவங்கள தேடி வரல. என்னுடைய எப்போதுமே எனக்கு ஒரு சந்தோஷம், என்னை தேடி விட்டு அம்மா நீங்கள் தான் வாக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு வந்துட்டாங்களே, என்னோடய ஆசை என்ன இருக்கும்னா அவங்களோட என்ன தெய்வம் வருவாங்க. ஏன்னா நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் பிஸ்னஸ் மோட்டிவாக ஒரு நாளைக்கு ஜோதிடத்தை முழு தொழிலாக எடுத்துகிட்டு ஒரு நாளைக்கு 10 பேர் 15 பேர் பார்க்குற அந்த அம்சத்தில் நான் விரும்பலை. ஏன்னா நான் டாக்டர் பட்டம் 98 வாங்கினதுலேருந்தும் 90லேருந்தும் டாக்டர் பட்ட ஆய்வுக்கு உள்ளே நுழைந்ததில் 91லேருந்தும் சரி, அதற்கு முன்பாக ஜோதிடம் தெரிந்தாலும் நான் அதை வந்து நான் காசாக்கவில்லை. அதை ஒரு வியாபாரமாகவும் செய்யலை, தொழிலாகவும் செய்யலை. அது தவறும் இல்லை. ஏன்னா அவ்வளோ படிச்சுட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தொழிலில் ஸ்பெஷலைசேஷன் டாக்டரேட் வரைக்கும் படிச்சுட்டு உலகத்துலேயே அல்டிமேட் எஜுகேஷனோட எண்டே PhD, அதை படிச்சுட்டு அந்த அஸ்ட்ராலஜியை பேஸ் பண்ணி சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து தர்மம் கிடையாது. ஆனாலும் நான் அதை விரும்பவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் நான் வந்து ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஏன் ஆசைப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லைன்னா, ஒவ்வொரு என்னை தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொருத்தரோட நிமிஷத்துலேருந்து என்னுடைய தேர்வுக்கேற்ற மாதிரி என்னுடைய தேடல் என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களோட யார் தெய்வங்கள் வருவாங்கன்னு இன்வேரியபிளி முடிந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய வாக்கு சொல்லும்போது ஒவ்வொரு தெய்வத்தை நான் பார்த்துருவேன். அப்படி பார்க்கும்போது தான் லலிதா அம்மாவோட நான் வந்து கோமதி அம்மனை பார்த்தேன். பல வருடங்களாக, 40 வருடங்களாக அவங்க குலதெய்வத்தை கும்பிடவே இல்லை. அப்போ எனக்கு ஏம்மா சோதனை அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு என் நினைவே இல்லாத போது நான் எப்படி காப்பாற்ற முடியும்? ஏன்னா இயந்திரமயமான வாழ்க்கையில் அவங்க ஓடும்போது தேடல் இல்லை. தேடல் இல்லாத போது அந்த பிரபஞ்சத்தோட அதிர்வலைகளில் அவங்க தெய்வத்தோட அதிர்வலைகள் கிட்ட அவங்க போய் சேரலைன்னு ஒன்று. அதே விஷயம் அடுத்த நாள் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்க மற்ற 2 பேருக்கு ஜாதகம் பார்க்குறேன். முதல் நாள் கணவன் மனைவிக்கே எனக்கு 11:45 எடுத்த தெய்வம் வந்ததுனால. அடுத்த நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே மறந்துட்டாங்க. அவங்களுக்கு 69 வயசு, 9 வயசாக இருக்கும்போது சென்னை கோபாலபுரத்தில் இருக்கின்ற போயஸ் கார்டன் பக்கத்தில் இருக்க சென்னை கோபாலபுரத்தில் இருக்கிற எல்லையம்மன் தெரிஞ்சது. அதே மாதிரி சிறுகாத்தம்மன் இருக்காங்க. எல்லை நான் கண்டிப்பாக எப்போதுமே என்னை தேடி தெய்வம் வந்துட்டாங்கன்னா, ஒவ்வொருத்தர் வாக்கு கேட்குறவங்க மூலமாக தெய்வம் வந்துட்டாங்கன்னா அதை தேடி நான் போய் பார்த்துருவேன். நான் வந்து பார்த்தா இந்த எல்லையம்மனும் வந்தாங்க, சிறுகாத்தம்மனும் வந்தாங்க. அப்போ சொல்லும்போது அவங்களுக்கு ஆச்சரியம். எனக்கே அந்த நிமிஷம்தான் எனக்கு தெரியும். வாக்கு கொடுக்கும்போது தான் எனக்கு என்ன நடக்க போகிறதுன்றது அது வரைக்கும் தெரியாது. அந்த தெய்வம் வந்து அப்போ தான் நான் தெரியும். ஏன்னா அது வரைக்கும் நினைக்க மாட்டேன். ஏன்னா நல்லது வரும் அந்த நேரத்தில் நினச்சா கெடுதலும் வரும், ஆத்மாவும் வரும், தெய்வமும் வரும். அதனால் சாமியும் வரும், ஆசாமியும் வரும். ஆனால் அப்போ நான் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. விளையாட்டு பிள்ளையாக இருக்கும்போது அந்த கோயிலை சுற்றி சுற்றி விளையாடி இருக்காங்கல்ல, அந்த மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்களுக்கு அப்படியே ஆச்சரியம். ஏன்னா கோபாலபுரத்தில் அவங்க போயஸ் கார்டன் அவங்க வீடு இருக்கும் பொழுது அந்த எல்லையம்மன் கோயில் திருவிழா நடக்கும் போதெல்லாம் அங்கேயே சுற்றி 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 விளையாடுவாங்களாம். அதே மாதிரி சிறுகாத்தம்மன் கிட்டேயும் தேடி போவாங்களாம். அதோட எந்த இடமுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் போயிட்டு உங்களுக்கு அது ஒரு எபிசோட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த தெய்வம் ரெண்டாவது நாள் பேசும்போது வராங்க. அவங்களுக்கே ஆச்சரியம், அவங்களும் மறந்துட்டாங்க. அப்போ அதீத ஒரு தீய அதிர்வலைகள் அவங்க வேதனை 24 மணி நேரம் அழுகியோட தன்னுடைய காலம் போய் கொண்டிருக்கிறது. ஏன் கவலைப்படுறோன்னு தெரியல, எதால் பிரச்சனை வருதுன்னு தெரியல, இத்தனை வருஷம் பொறுத்துன்னும் போது அப்போ நான் அவங்கக்கிட்ட சொல்கிறது, உங்களை தேடி என் மூலமாக நான் பார்க்கும்போது கோமதி அம்மன் தெரிஞ்சாங்க, சிறுகாத்தம்மன் எல்லையம்மன் இருக்கும்போது தெய்வமே உங்களை சுற்றி பார்க்கும்போது நீங்கள் வருத்தப்படுறீங்க. அப்போ இவ்வளோ நாள் அந்த தெய்வம் எங்கே காணாமல் போயிருந்தது? லக்ஷ்மிமா நீங்கள் வரும்போது தான் அந்த தெய்வத்தை பற்றி உணர்றேன்னா அதை பற்றி சிந்தனை நினைப்பில்லாத போது நம்ம வராது. அதே மாதிரி தான் தெய்வங்களை நாம் நினைக்க நினைக்க தொழ தொழ அவங்களை நம்மை தேடி கொண்டு வருவார்கள். உள்ளார்ந்த ஒரு அர்த்தத்தோடு கும்பிடணும். அதுக்கு மீறி நான் கும்பிட்டோமா ஆனால் வரல அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்க அதிர்வலைகள், ஏன்னா இவங்களை சுற்றியும் குலதெய்வத்தை நினைக்க முடியாத அளவுக்கு தீய அதிர்வலைகள் வந்து எழுப்பி விடப்பட்டதோ அல்லது உருவாக்கப்பட்டதோ அல்லது இவருடைய உணர்வு மயமான இவருடைய அமெரிக்க வாழ்க்கையில் அதை வந்து தள்ளப்பட்டதோ தெரியல. ஆனால் நான் வருகின்ற காலகட்டத்தில் குலதெய்வம் வழிபடு தெய்வம் எல்லாம் வந்துடுது. அதே போல் உங்களை சுற்றி அந்த கடவுளுடைய அதிர்வலைகள் நீங்கள் வராகியம்மா உங்களை பலரை காட்டில் பல ரொம்ப நாள் முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு கும்பிட்றேன், ஆனால் எனக்கு மட்டும் அதிர்வலைகள் வரலன்னு நினைக்கிறவங்க, அதே போல் எந்த அளவுக்கு கும்பிட்டாலும் ஏன் என்னுடைய கஷ்டமே தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் சொல்லிக்க வேண்டியது என்னென்னா உங்களை சுற்றி இருக்க தீய அதிர்வலைகளை விலக்கி விடுங்கள். அதை வந்து அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் என்னுடைய ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் அமாவாசையில் எலுமிச்சம்பழம் பரிகாரம் பற்றி நான் போட்டிருக்கேன். நான் முடிந்த அளவுக்கு அதை செஞ்சு பாருங்கள், அதுலேயே நிறைய கட்டுகள் விலகிடும். அதுக்கப்புறம் தெய்வங்கள் வழிகாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் என்னுடைய யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா வராகி நடமாட்டம் பற்றிய அறிகுறி இருக்கட்டும், வராகி சித்தி யாருக்கு வரும், இந்த மாதிரி சில எபிசோட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உண்மை உண்மைன்னு பண்ணுவாங்க. அம்மா எங்கிட்ட நெருங்கி வந்துட்டாங்கன்னே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். சில பேர் பாருங்கள், அம்மாவை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு சந்தன மனம் வாசனை உள்ளே வருது அப்படின்வாங்க. அதனால் தெய்வம் வர்றதை வந்து தாழம்பூ வாசனை வரும், மல்லி வாசனை வரும், சந்தன மனம் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெய்வம் இருக்குது. 90% என்னுடைய இதில் பாருங்கள், எல்லோரும் உண்மைதாம்மா நான் வராகியம்மா வந்ததை உணர்ந்தேன்னு சொல்கிறாங்க. அப்போது சாதாரண மனிதர்களுக்கும் கடவுளை காட்டுவேன் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறது அப்படின்னா, நான் என்னுடைய அதீத பக்தி, என்னோடய அதீத நம்பிக்கை, என்னுடைய உண்மையான நம்பிக்கைக்கு தெய்வம் கொடுக்குற அந்த அதீத பரிசு தான் அந்த விஷயங்கள். அந்த யாராக இருந்தாலும் அவங்கள உணர்வுமயமாக அவங்களுக்கு காட்ட முடியுன்ற விஷயம் தினமும் எனக்கு என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரோட பேசும்போதும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வருவாங்க தெய்வங்கள். நீங்கள் எவ்வளோ பூஜை பண்ணும் அப்படின்னா கண் திறக்கலைன்னா கண் திறக்காம இல்லை, அந்த கருமை நிறம் நம்மளை சுற்றி மறைந்திருக்கும் போது கருமைக்கு மீறி எதுவும் உள்ளே வராதில்ல, அந்த மாதிரி தான் அதை தகர்த்து விட்டால் போதும். இத்தனை நாள் நம்ம செய்த பூஜைகள் எல்லாம் இருக்கும் பிரபஞ்ச சக்தியில், அது மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு அது உங்களுடைய அல்டிமேட் எண்டுன்ற மாதிரி, அல்டிமேட் டெஸ்டினேஷன்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக மொத்தமாக உங்களோட பக்தி இவ்வளோ நாள் அடைச்சி காட்டிருக்கல. கங்கை வெள்ளம் சொம்புக்குள் அடங்கி விடாது, மங்கை வெள்ளம் பொங்கும்போது விலங்குகளை எதுன்னு ஒரு பாடலில் பார்த்துருப்போம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பக்தி என்றைக்குமே அடக்க முடியாது. நீங்கள் பண்ண பூஜைங்களில் ஒரு காலகட்டம் வரைக்கும் அழுத்தப்பட்டு இருந்தாலும் அதற்கான விடிவு வரும்போது மொத்தமாக அந்த டிவைனிட்டி வந்து எக்ஸ்போஷர் ஆகிடும். அப்படி வந்தது தான் எனக்கு. அதனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் எபிசோடில் பாருங்கள், நான் பிரித்திங்கரா கோயிலுக்கு, பல்லூர் பிரித்திங்கரா கோயிலுக்கு போகலை. ஆனால் எனக்கு அந்த பல்லூர் பிரித்திங்கரா அம்மாவை நினச்சிட்டு இருந்தேன், பல்லூர் வராகி அம்மா நினச்சிட்டு இருக்கேன். அங்கே வந்து வராகி அம்மா நான் ஒரு எபிசோடில் போட்டிருக்கேன் பார்த்திங்கன்னா, மகாலட்சுமின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டை சேர்ந்தவங்க, அவங்க அங்கே போயிருக்காங்க. வராகி அம்மாவும் பல்லூர் பிரித்திங்கராவும் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு நான் உட்கார்ந்த இடத்துலேருந்து மந்திரங்கள் சொல்லி கொடுத்து அந்த கோயிலில் எப்படி வழிபடுறதுன்னு ஆன்லைன்லேயே கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். என் வீட்டு விளக்கே ஏற்றிட்டு பிரித்திங்கரா அம்மாவை நினச்சிருக்கேன். அந்த மந்திரம் ஓம் பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கராலே தம்ஸ்ரே பிரித்திங்கிரே க்ரீம் ஹூம் பட் ஸ்வாகான்றது பதிலாக நமோ நமகான்னு சொல்லிகிட்டே இருக்கேன். பார்த்தா எனக்கு இன்னொரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னா, வந்து ஒரு நிமிஷம் உட்காடுறேன், இன்னும் யாரோ கூப்பிட்ற மாதிரி வந்து உட்காந்து பார்த்தா எனக்கு இன்னொன்று மீரா சென்னை அவன் என்ன பண்ணுறாங்க, அம்மா பிரத்திங்கா ஃபோட்டோ பார்க்குறேன். தினமும் சமயபுரம் அம்மன் முகத்தை பார்க்கும்போது உங்கள் முகம் தெரியும், ஆனால் இன்றைக்கி ஆச்சரியம், பிரத்திங்கரா முகத்தை பார்க்கும்பொழுது திடீர்னு நீங்கள் முகமாக தெரியுறாங்க. நான் ஆன் ஸ்பாட் நாங்கள் ரெண்டு கம்யூனிகேஷனும், மகாலட்சுமிக்கு பிரத்திங்கரா கோயிலில் இருக்க கம்யூனிகேஷனும் இதுவும் ஒரே டைம் எனக்கு வருது. அப்போது அந்த இடத்துல நான் நானாக மாறுவது மட்டும் இல்லை, என்னை நம்புகிறவங்களுக்கு அவங்க நினைக்கிற தெய்வமாக மாறக்கூடிய அளவுக்கு தெய்வம் நமக்கு அருள் புரியிறாங்கன்னா நம்ம சாதாரண மனுஷி தானே. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷம் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காக நம்ம நினைத்து கொண்டே இருக்கின்றோம். அப்படின்னும் பொழுது அந்த தேடல், அந்த பிரார்த்தனையோட வெளிப்பாடுன்ற மாதிரி கண்டிப்பாக பல வருடமாக எல்லாருக்கும் முன்னாடி நான் கும்பிட்டுட்டேன், ஆனால் எனக்கு மட்டும் வரலைன்னா உங்களை சுற்றி கருப்பு அதிர்வலைகள் இருக்கும். அதை முதல்ல நகர்த்திட்டிங்கன்னா நீங்கள் பண்ண பூஜையோட மொத்தம் வரும். அதற்கு முதல் பரிகாரம் எலுமிச்சை பரிகாரம்னா சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை செஞ்சு பாருங்கள். தொடர்ச்சியாக என்ன தான் வீட்டில் 48 நாள் சாமி கும்பிட்டாலும் தொடர்ச்சியாக பக்கத்தில் இருக்க கோயில் சிறந்த அதிர்வலைகள் கொடுக்கக்கூடிய கோயில்கள் தொடர்ந்து 48 நாள் நீங்கள் கோயிலுக்கு போங்க. எல்லாருமே கேட்குறாங்க பீரியட்ஸ் இருந்தால் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பீரியட்ஸ் வரத்துக்கு 27 நாள்னால் அங்கேருந்து 5 நாள் விட்டுட்டு 5 நாள் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வர நாள் 28 கவுண்டிங் எடுத்துக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணி அம்மா வரலைன்னா தொடர்ச்சியாக கோயிலுக்கு போங்க, பராசக்தி அம்சமுடைய கோயில்களுக்கு போங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் போங்க, இல்லாட்டி ஆறு கால பூஜை நடக்கிற இடத்துக்கு போங்க. கோயிலில் இருக்க அபிஷேக தீர்த்தத்தைனா எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு தெளியுங்க. நீங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் அதையும் தலையில் விட்டு தெளித்து குளிக்கலாம், நெகட்டிவ் ரேஞ்சஸ் போகும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்போது வந்து நீங்கள் பண்ண பூஜைக்கான பலன்கள் கிடைக்கும். இது எங்கேயுமே போகாது. எப்படி நம்மளை சுற்றிய கெடுதல் நம்மை சுற்றி இருக்கிறதோ அதே போல் நம்மளுடைய நல்ல எண்ணங்களும் நம்மை சுற்றி இருக்கும், நம்மளுடைய வழிபாடும் நம்மை சுற்றி இருக்கும், நம்மளுடைய பக்தியும் நம்ம சுற்றி இருக்கும். நான் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதே மாதிரி அவர்களையும் நான் தொடர்ந்து இருப்பேன். ஒரு நாளைக்கு ஒருத்தர் இல்லை, கிட்டத்தட்ட 15-20 பேரை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையோட தேடல்கள் என்னை சுற்றி இருக்கும்போது அவங்களையே நினச்சிட்டு ஒவ்வொரு கட்டாக உடச்சிட்டு வந்துகிட்டே இருப்பேன் நான் மனசளவுலேயே. அதனால தான் என்னால் அங்கே ட்ராவல் ஆக முடியுதுன்றாங்க, அவங்க என்ன பார்க்குறேன்றாங்க, சமயபுரம் அம்மன் என் ரூபத்தில் வந்து பேசிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இது காரணம் என்ன? Ultimate surrender to the God. சர்வம் கிருஷ்ணார்பணம்னு ஒரு எபிசோட் போட்டிருக்கேன் பாருங்கள். என்றைக்கு திரௌபதி இப்படி பிடிச்சிட்டே இருக்கும்போது துகில் வளர்ந்துட்டே போயிட்டு இருந்தது. ஆனால் முடியாத பட்சத்தில் கிருஷ்ணான்னு ரெண்டு கையை கூப்பி சர்வம் கிருஷ்ணார்பணம், கிருஷ்ணா கோவிந்தான்னு சரணாகதி அடைஞ்ச உடனே அவ்வளோதான். அவள் எவ்வளோ இழுத்தாலும் துச்சாதன் கையில் தோண்ட தான் போச்சு. அந்த மாதிரி தான் அல்டிமேட் சரண்டர் டு the காடுன்னு இருக்குல்ல, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் வராகி அர்ப்பணம் கொடுத்துருங்க. உங்களோட பிரச்சனைகளை டோட்டலாக கடவுள்கிட்ட விட்டுருங்க. நான் அப்படி தான், எனக்கு ரொம்ப ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மொத்தம் உங்ககிட்ட விட்டுட்டேன், எனக்கு தெரியாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் என் மேலே கான்ஃபிடென்ட், நான் என் வாழ்க்கையில் எந்த தப்பும் பண்ணதில்லை. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. என்னோடய கஷ்டத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் கண்ணுன்னு தண்ணி வராது, ரத்தம் கூட வரும். எத்தனையோ தீய அதிர்வலைகளையும் மீண்டு வந்திருக்கேன். அதனால தான் உலகத்தில் யாராலையும் எடுக்க முடியாத அதீத தீய அதிர்வலைகளெல்லாம் என்னால் எடுக்க முடியும். மனிதர்கள் தெரிவதை காட்டிலும் அந்த மனிதரோட வர சக்திகளுக்கு தெரியும். நல்ல சக்திக்கும் நான் யாருன்னு தெரியும், தீய சக்திக்கும் யாருன்னு தெரியும். அதால் நாமாக இருக்கணும். அதே மாதிரி நாம் நமக்காக மட்டும் வாழக்கூடாது, பிறருக்காக வாழணும். என்னை கெடுத்தவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத காட்டிலும் என் கெடுத்தவங்களை வந்து நான் வந்து இக்னோர் பண்ணிவிடுவேன். என்னோடய கர்மா கழிஞ்சதை இக்னோர் பண்ணிவிடுவேன். நான் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஹர்ட் பண்ணதில்லை, யார் வாயிலையும் விழுந்தது கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, நான் நம்மளோட வார்த்தைகள் தான் நம்மளுடைய பிரதிபலன்கள். இன்றைக்கி என்னோடய சக்ஸஸுக்கு காரணமே என்ன தெய்வீகம்னா என்னோடய வார்த்தையோட பிரதிபலி தான். என்னோடய வார்த்தை உண்மையாக இருக்கும், நிதர்சனம் இருக்கும். அதே மாதிரி எந்த அளவிலுக்கும் அவர்கள் தவறு பண்ணியிருந்தா கூட அவங்கள முகத்தில் அடித்த மாதிரி நான் யாரையும் காயப்படுத்தினது நேருக்கு நேரம் நான் சொல்கிறேன் அப்படின்னா என் குடும்பத்தை, என் கணவருக்கும் என்னுடைய மகன் மகள். ஏன்னா கர்மாவோட வலியும் வேதனையும் எனக்கு தெரியும், கர்மாவோட உண்மை தெரியும். எப்படி வந்து சித்தார்த் கடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மகாத்மா காந்தி அவருடைய சுயசரிதையில் சத்திய சோதனையில் பார்த்துருப்பீங்க, எப்படி தசரதன் அவர் அம்பப்பட்டு அந்த சரவணனுடைய அம்மா அப்பா இறந்த போது விட்ட சாபம், அதோட பலன் ராமர்கிட்ட வந்து எப்படி அனுபவிச்சதெல்லாம் பார்த்துருப்போம். அதனால் நான் வந்து ரொம்ப கர்மாவை பற்றி பயப்படுவேன். அதுக்காக என்னுடைய கணவர், குழந்தைங்க, பையன்கிட்ட மட்டும் கண்டிப்போடு சொல்லுவேன். ஏன்னா நான் உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், ஏன்னா அது என் பாரத்தை ஏற்றும் அப்படின்றதுனால. மற்றபடி நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் யாரையுமே ஹர்ட் பண்ண மாட்டேன். தொடச்சி போட்டுட்டு போன்றதை காட்டிலும் என்னுடைய கர்மா கழிஞ்சது, அம்மா நீ பார்த்துக்கோன்னு விட்டுருவேன். விட்டு கொடுத்து பாருங்கள், யாருமே கெட்டு போனதில்லை.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு கடவுள் வழிபட்டவொடனே பிடிவாதமாக இவங்க முடிச்சு தான் ஆகணும், ஏன் கடவுள் முடித்தா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மனுஷங்க நம்ம முடித்தா என்ன, நம்ம யாருக்கா செய்கிறோம்? நம்மளை நம்பி ஒருத்தவங்க வராங்க, நமக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்க இஷ்டம் இல்லை, துணி கொடுக்க இஷ்டம் இல்லை, அவங்க உதவி என்ன இல்லைன்னும் போது நம்ம உதவுறோமா? நம்மளுக்கு பார்த்து தானே செய்கிறோம். அதே மாதிரி தான் கடவுளுக்கு உதவக்கூடாதுன்ற எண்ணம் கிடையாது. மனிதருக்கு ஒரு பிடிவாத வைராகியம் இருக்கிறத கடவுள் மொழியை திணித்துட்டு என்னமோ கடவுள் பிடிவாத வைராகியத்தோடு நமக்கு செய்யலைன்னு நினைக்கிறாங்க. கிடையாது. நம்மளுடைய பிடிவாதம் வைராகியம் ஆணவ செருக்கில் நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்ற மாதிரினா இருக்கக்கூடாது. பவ்யம் வராகியமாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அவங்களே அப்படி குனிஞ்சு தானே கொம்பால் அழகால அகழியாக தோண்டி தானே அவங்க அந்த உணவுகளை காட்டில் எடுத்து சாப்பிட்றாங்க. எதுவுமே நம்ம சாப்பிடும்போது இப்படி நிமிந்து போட்டு பாருங்கள், பொறக்க தான் ஏறும், சாப்பாடு உள்ளே போகாத, அரைக்காது. அப்போது குனிஞ்சு அப்படி சாப்பிடும்போது அதே மாதிரி தான் தெய்வத்தின் வழிபாட்டில் நம்ம குனிந்து பவ்யத்தோடு அம்மா என் கர்மாவை ஏற்றுக்கொண்ட அதை தொடைத்து விடு தாயேன்னு சொல்லுங்கள். நவகிரக நாயகின்ற ஒரு படம் இருக்கும், அம்மா கேஆர் விஜய் அம்மா நடித்தது பாருங்கள். அதில் 9 கிரகத்துடைய ஆளுமை தாக்கம் அதை எப்படி மீண்டெடுத்தாங்க, ஆதி கருமாரி நவகிரக நாயகி அந்த பக்தர்களை எப்படி காப்பாற்றுறாங்கன்னு பாருங்கள். அதாவது கர்மாவை துடைக்க யாராலையும் வர முடியாதுங்க, பயப்படுவாங்க. எப்பேற்பட்ட ஞானிகளாக இருந்தாலும் சித்தர்களாக இருந்தால் சரி, நேருக்கு நேரம் ஒரு மனிதனுடைய கர்மாவை துடைக்க மாட்டாங்க. எத்தனையோ குருமார்கிட்ட போங்க, பீடாதிபதிகள்கிட்ட போங்க, உங்கள் துஷ்ட சக்திகளை காட்டுங்க இருக்குன்னு அவங்க கண்டிப்பாக அதை துடைக்கிறதுக்கு வழி சொல்லி கோயிலை போய் பாருங்க அப்படின்வாங்க. நானே அமாவாசைனா பிரத்திங்கரா கோயில் பல்லூர் போகும்போதெல்லாம் என் முன்னாடி அப்படி ஆடுவாங்க. நம்ம அந்த வேதனையை பார்த்து தாங்க அதை டப்புன்னு அடக்கணுன்ட்டு போவோம், அடங்கிடுவோம். ஆனால் இதுக்குள்ளே இவங்க கேமரா எடுத்துகிட்டு வந்தாலோ பசங்க ஓடினாலோ அப்ஜெக்ஷன், குழந்தை மேலே போயிடுமோ, நம்மளுடைய தாக்கத்தை அங்கே காட்டிடுமோன்ற பயம் வந்தால் அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, அங்கே பூஜாரினா யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அவங்கவுங்க வந்து அந்த தெய்வத்தை வேண்டி அவங்கவுங்க போட்டோம். ஏன்னா அதை உள்ளுக்குள்ளே போந்தால் அவங்களையே ஒரு முடிச்சிடும். அதனால் யாருமே வந்து தன்னோட அவங்களோட அதீத அதிர்வலிகள் சக்தியை கூட எடுத்துடும். அதனால் யாருமே அவ்வளோ சீக்கிரமாக தீய சக்தி எதிர்க்க வந்து துணை போக மாட்டாங்க. இவ்வளோ ஹோமம் பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி பண்ணியாச்சுமா, நாங்கள் என்ன பண்ணுறது, கடவுளை வேண்டுங்கன்னு தான் சொல்லுவாங்க. யாருக்கும் அந்த அதீத தீய சக்தி எதிர்க்க போராட கிடையாது. நான் ஏன் போராடுறேன்னா அந்த மாதிரி சக்தி எனக்கும் தாக்கப்பட்டு நான் எப்படி மீண்டு வந்தனோ அந்த வழியில் தைரியமாக போடுறான்னு ஒவ்வொருத்தருடையும் ஒரு தெய்வத்தை மூலமாக பாதுகாப்பு வளையத்தோடு நான் செய்கிறேன். அதனால் வந்து விளையாட்டு கிடையாது.
நம்ம கர்மாவையும் கடந்தாகணும். ஒரு தீய அதிர்வலைகள் வருதானோ அது ப்ரீவியஸ் பர்த்து போன ஜென்மத்தோட தாக்கமும் இருக்கலாம். இதெல்லாம் உணர்ந்து கடவுள் சோதிக்கிறாங்க, தெய்வம் தண்டிக்குதுன்னு சொல்லாதீங்க. என்றைக்குமே தெய்வம் தண்டிக்காது. தெய்வம் தண்டிக்கக்கூடாது என்பதற்காக தான் கோள்களை படைத்திருக்கிறார்கள். அந்த கோள்கள் தான் கோச்சார ரீதியாக வரும்போது, தசாபுக்தி ரீதியாக வரும்போது, போன ஜென்மத்தின் அடிப்படையிலும் இந்த ஜென்மத்தின் அடிப்படையும் அதற்கான அமைப்புகள் அதற்கான அந்த நிலைகளில் வந்து அமரும் பொழுது அதற்கான கெடு பலன்கள், தீய பலன்கள் அல்லது நல்ல பலன்கள் வரும். இதுக்காக தான் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. நமச்சிவ ஈஸ்வரன் அவர்கள் நவகோள்களை படைத்து அதுக்கு ஆதிக்கம் கொடுத்துரு. அதுவும் குறிப்பாக சனீஸ்வர பகவான், ராகு, கேத்துக்கள்னா போன ஜென்மத்தை பாவத்திற்கும் இந்த ஜென்ம பாவத்திற்கும் ஒரு குட்டு வெக்கத்துக்கு தான் வராங்க அவங்க. அதனால் நம்ம பண்ணதோட விஷயந்தான் நம்ம அனுபவிப்போம். அது போன ஜென்மம் இந்த ஜென்மம் அது கழியிற வரைக்கும் காத்திரும். ஏன்னா கடவுளாக இருக்கட்டும் அதை மட்டுப்படுத்துவாங்க, அதிலேருந்து உயிர் போகாமல் நம்மளை காப்பாற்றி மீட்டெடுப்பாராங்க பக்தியின் அடிப்படை. ஆனால் அதற்கான விஷயங்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதான் சொல்லுவாங்க, சனீஸ்வரன் தாக்கம் வரும்பொழுது தாமரைக்குள்ள நாராயணர் ஒளிந்து கொண்டு 7 நாழிகை ஒளிந்ததாக சொல்லுவாங்க. ஈஸ்வரனும் தாமரை குளத்தில் போய் 7 நாழிகை ஒளிந்து கொண்டதாக சொல்லுவாங்க. எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அதோட தாக்கத்துக்கு ஆளாகி தான் ஆக வேண்டும்ன்ற ஒரு புராண கதைகள்லாம் கூட இருக்குது. அதால் எல்லாம் கடந்து போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கணும். யாஷெட் அப்படின்வாங்க, பாய்மர கப்பல் நம்பி கடலில் ஆழ்கடல் தான் போகிறோம். ஆனால் என்னை காப்பாற்றுவாங்க கடவுள் இருக்கான்ற நம்பிக்கையில் போனால் கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் நம்மளுடைய கோணம் நேர்மறையான எண்ணம். நான் வந்து ஒரு காலகட்டத்தில் அப்படியே முழுக்க முழுக்க சரணாகதி தான், அவங்கள தவிர வேறு எதுவுமே கிடையாது எனக்கு அப்படின்னா. அதுக்கும் காரணம் என்னென்னா, அதுக்கும் முன்னாடி இந்த கஷ்டங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி பல பேருடைய துன்பங்களுக்காக ஓடுவேன். பல பேருக்கு குழந்தையே இல்லையா அவங்களுக்காக ஓடி போய் வேண்டிப்பேன். கல்யாணம் ஆலையா அவங்களுக்காக ஓடி போய் வேண்டிப்பேன். சின்ன வயசுலேருந்து அடுத்தவங்களுக்காக ஓடி போய் ஓடி போய் கோயில் சுற்றி சுற்றி வேண்டினதோட பலன்தான் எனக்கு அதீத தெய்வ சக்தி உனக்கு வந்திருக்கு. பாருங்கள், அமெரிக்காவில் இருக்கவங்க 9 வயசில் கும்பிட்ட தெய்வம் என் மூலமாக அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஆச்சரியப்பட்டு போனாங்க. சரி, நான் அவங்க ஆசைப்பட்டாங்களோ இல்லையோ, நான் சென்னையில் உடனே போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்கேன் எல்லையம்மனையும் சிறுகாத்தம்மனையும். அதனால் தெய்வம் என்றைக்குமே தப்பு பண்ணாது. மனுஷங்க தான் தப்பு பண்ணுவாங்க, நாம் தான் தப்பு பண்ணியிருக்கோம். அதனால் தெய்வத்தை நிந்திக்காதீங்க. நீங்கள் தெய்வத்தை நிந்திக்கிறதுனால தெய்வத்துக்கு எந்த குறையும் வராது. நம்ம தெய்வத்துக்கிட்டே போகிற ரீச் இருக்குல்ல, அதற்கான இடைவெளிகள் தான் நம்ம வந்து அதிகப்படும். ஏன்னா நம்மளுடைய அதிர்வலைகள் வந்து திருப்ப நம்மளை சுற்றி ஒரு தீய அதிர்வலைகளாக மாறும். நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம்னு சொல்லுவாங்க. மீண்டும் வருவேன் பக்தியுடன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஓம் சக்தி.